Sri Sivasakthi TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி. நம்ம தொடர்ச்சியா வந்து பாத்தீங்க அப்படின்னா மாத பலன் பார்த்துக்கிட்டு வந்துகிட்டு இருக்கோம். கிரகங்களுடைய பெயர்ச்சியும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுல இப்போ மெயினா நம்ம பார்க்க போற விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரனுடைய பெயர்ச்சி. சுக்கிரன் காலபுருஷ தத்துவப்படி நான்காவது வீடான கடக ராசியிலிருந்து ஐந்தாம் வீடான பூர்வ புண்ணிய ஸ்தானமான சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பெயர்ச்சி ஆகிறார். தமிழ் மாசத்துக்கு ஆடி மாசம் பதினஞ்சாம் தேதி அவர் பெயர்ச்சி, புதன்கிழமை பெயர்ச்சி ஆகிறார். பெயர்ச்சியாகி இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமே ஒரு ராசியில பயணம் செய்கிறார். இந்த பயணம் செஞ்சு இந்த சுக்கிரனுடைய காரகம் என்னென்ன, இத்தனை கிரகங்கள், ஒன்பது கிரகங்கள் இருக்கு. ஒன்பது கிரகங்களுக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அதாவது குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, அது இல்லாம வருஷ பலன், மாத பலன் எல்லாம் நம்ம வந்து வரிசையா பார்த்துக்கிட்டே வந்துகிட்டு இருக்கோம். இந்த சுக்கிர பெயர்ச்சி ஆகப்பட்டது என்ன செய்யும், அதனுடைய காரகம் என்னென்ன, சுக்கிரனுடைய பணி வந்து என்னென்ன, அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா என்ன பலனை கொடுக்கும், இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம விரிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த கிரகங்களுடைய அமைப்பெல்லாம் எங்கெங்க இருக்கு அப்படிங்கிறத முதல்ல பார்த்துருவோம். சுக்கிரனுடைய வீடான ரிஷப வீட்டுல வந்து சந்திரன், செவ்வாய், குரு மூணுமே இருக்கு. சூரியன் வந்து பாத்தீங்க அப்படின்னா கடகத்துல இருக்கு. ஐந்தாம் இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா பூர்வ புண்ணிய ஸ்தானமான சிம்ம வீட்டுல வந்து பாத்தீங்க அப்படின்னா புதன், சுக்கிரன் ரெண்டு பேருமே இருக்கு. கன்னியில வந்து பாத்தீங்க அப்படின்னா கேது பகவான் பயணம் செய்யறாரு. அதே இது வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா வக்ரம் பெற்று கும்ப ராசியில பயணம் செய்யறாரு. ராகு வந்து பாத்தீங்க அப்படின்னா மீனம கடைசி, அதாவது காலபுருஷ தத்துவோடி பன்னிரெண்டாம் இடமான மீன ராசியில ராகு பகவான் பயணம் செய்கிறார். ஒவ்வொரு கிரகத்துக்குமே தனித்தனி தன்மை உண்டு. இந்த தனித்தனி தன்மையாகப்பட்டது இந்த ஒவ்வொரு பிரதிபலிப்பும் அந்த கதிர்வீச்சுக்கள் அனைத்துமே நம்ம உடம்புல பிரதிபலிக்கும். பிரதிபலிக்கிறதுனால விதி ஜாதகத்தினுடைய அமைப்பு, நடக்கக்கூடிய தசாபுத்தியினுடைய அமைப்பு, இந்த கிரகங்கள் பன்னிரெண்டு கட்டத்துக்கு எங்கெங்க கோச்சார பிரகாரம் வருது அப்படிங்கிறத ஒரு அமைப்பு, இதெல்லாம் வச்சு விதி ஜாதகத்தை எடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய பலன் ரொம்ப துல்லியமா இருக்கும். அன்பார்ந்த கன்னி ராசி அன்பர்களே, கன்னி ராசி அப்படின்னாலே ஒரு கவர்ச்சியான தோற்றம் அதுல தெரியும். இந்த கன்னி ராசி இவ்வளவு நாள் வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க உங்களுடைய வாழ்க்கையில கேது பகவான் உள்ள வந்தார்.
படாத பாடு பட்டு தட்டு தடுமாறி ஒரு சில விஷயங்களுக்கெல்லாம் கெட்ட பேர்கள் வாங்கி இப்படியெல்லாம் இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில கொஞ்சம் ஒரு நல்ல மாற்றங்கள் உருவாச்சு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப சுக்கிர பெயர்ச்சியில வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இரண்டுக்கும் ஒன்பதுக்கும் உள்ள அதிபதி தான் சுக்கிரன். பதினோராம் இடமான லாபஸ்தானத்துல இருந்து பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்துக்கு இன்னைக்கு பெயர்ச்சி ஆகியிருக்கார். உங்களுடைய பனிரெண்டாம் இடத்துல இருந்து உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்வையிடுகிறார், ஏழாம் பார்வையாக. உங்களுடைய ராசிநாதன் உங்களுக்கு ப பனிரெண்டுல இருந்து சுக்கிரனோட சேர்ந்து பார்வையிடுகிறார். இந்த கன்னி ராசி அப்படிங்கறத வந்து பாத்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் ஒரு சரியான முடிவுகள் எடுக்க முடியாம ஒரு மன குழப்பத்துல இருந்திருப்பீங்க. இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பகவான் உங்களுக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்துல இருந்து ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துக்கு வந்து உங்களுடைய ராசியை அஞ்சாம் பார்வையா பார்க்க ஆரம்பிச்சார். அப்படி பார்க்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில ஒரு புத்துணர்ச்சியான நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிருக்கும். இதுவரை படாத கஷ்டங்கள் பட்டு தட்டு தடுமாறி எல்லா விஷயத்துக்குமே வந்து ஒரு விரயத்தை சந்திச்சுக்கிட்டு இருந்த நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு லாபத்தை சந்திக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. இந்த லாபத்தை சந்திக்கக்கூடிய ஒரு நேரம் உங்களுடைய ராசியை வந்து அஞ்சாம் பார்வையா குரு பாக்குறாரு. அஞ்சு அப்படிங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம், குலதெய்வ ஸ்தானம், கரு உருவாகுதல், இது எல்லாமே அஞ்சாம் இடம் தான். அப்போ ஒரு குழந்தை பேரு இல்லை அப்படின்னு சொல்ல ஒரு நபர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பேர் உருவா குழந்தை பேர் உருவாயிருக்கும். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா குலதெய்வம் எங்கேன்னே தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு குலதெய்வத்தை கண்டுபிடிச்சிருக்கலாம். அது இல்லாம பூர்வ புண்ணியத்துல கிடைக்கக்கூடிய சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் தாராளமா உங்களை தேடி வந்திருக்கும். வாழ்க்கையில என்னென்ன நல்ல விஷயங்கள் இருக்கோ எல்லாமே கிடைக்கிறதுக்கான ஒரு வழி வாய்ப்புகள் கிடைச்சிருக்கும். உங்களுடைய மூன்றாம் இடமான சகோதர ஸ்தானத்தையும் உருவாக்குறதுனால சகோதர உறவுகள்ல இதுவரைக்கும் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள், விரிசல்கள், சண்டை சச்சரவுகள் இது எல்லாம் நீங்கி இன்னைக்கு அண்ணன் தம்பி தங்கச்சி எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல நிலைக்கு வந்து வாழ்க்கையில ஒரு நல்ல முடிவா எடுத்து ஒரு நல்ல முன்னேற்றத்துக்கு வர்றதுக்கான ஒரு வழியை வகுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். அப்ப சகோதரன் உறவுகள்ல மு முயற்சி ஸ்தானம் நல்ல இது வரைக்கும் எடுக்காத ஒரு முயற்சிகளை எடுப்பிய. அப்ப இந்த ஒரு விஷயங்கள் எல்லாமே அதுவே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை தர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். அது இல்லாம உங்களுடைய ஆறாம் இடத்தை வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய அஞ்சாம் இடத்தை உங்களுக்காக அஞ்சாம் இடத்தை பார்ப்பதினால் காதல் திருமணங்கள் கைகூடும். நல்லா தெரிஞ்சுக்கங்க, உங்களுக்காக அஞ்சாம் இடத்தை பார்க்கறதுனால காதல் திருமணங்கள் கைகூடும். ஆழ்மன எண்ணங்கள் வேலை செய்யும். அது இல்லாம வெளியூர் பயணங்கள், சம்பாதிக்கிறதுக்காக பணத்துக்காக போறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாமே கை கூடுறதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டு. அஞ்சாம் இடம் என்பது குழந்தைகள் ஸ்தானத்தையும் குறிக்கும், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் குறிக்கும். அது இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா படிப்பு சம்பந்தமான குழந்தைகள் படிப்புல நல்ல முன்னேற்றம் அடைகிறது. அது இல்லாமல் வந்து மறுமணங்கள் மறுமணங்கள் கல்யாணம் ஆகி ஒரு சிலர் டைவர்ஸ் ஆகி கருத்து வேறுபாடுகள்ல பிரிஞ்சிருவாங்க. அந்த மாதிரி உள்ள ஆண் பெண் யாராக இருந்தாலுமே மறுமணத்துக்காக காத்திருந்த நபர்களுக்கு மறுமணம் நடப்பது, இது எல்லாம் ஒரு பொன்னான ஒரு காலகட்டம் தான். அப்போ இதை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த குருவினுடைய பார்வையாகப்பட்டது உங்களுடைய ராசி, உங்களுக்கு மூன்றாம் இடம், உங்களுக்கு அஞ்சாம் இடம் இந்த கன்னி ராசிக்கு. அப்போ அப்படி பார்க்கும் பொழுது குரு பார்த்தால் இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய பார்வைக்கு தான் பலன் அளிக்கும். குரு பார்த்தால் கோடி நன்மை சொல்றோம்ல. அப்ப குருவினுடைய பார்வை என்பது ஒன்னு அஞ்சு ஒன்பது. அவர் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து அஞ்சாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை, இதுதான் அவருடைய பார்வை. அப்படி படும் பொழுது அதுக்கு உண்டான ஒரு நல்ல விஷயங்கள் நமக்கு எந்தெந்த ராசிக்கு நடக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம பார்க்கலாம். இந்த சுக்கிர பயிற்சியில வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆடி மாசம் பதினஞ்சாம் தேதி இருபது முப்பத்தி ஒண்ணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை அவர் பெயர்ச்சி ஆகிறாரு. அவர் பெயர்ச்சி ஆகும்போது இந்த ஆடி மாசம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆடி மாசம் என்பது தட்சிணாயன காலம். ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி இந்த ஆறு மாத காலங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா தட்சிணாயன காலங்கள். இந்த தட்சிணாயன காலங்கள்ல ஆறு மாத காலம் தட்சிணாயன காலங்கள்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா தேவர்களுக்கு இது வந்து ஒரு நாள் இரவு பொழுது. அவங்களுக்கு அது வந்து ஒரு நாள் தான் கணக்கு. இந்த ஆறு மாச கணக்கு தட்சிணாயனம் உத்தராயணம் வந்து ஒரு நாள் பகல் பொழுது இரவு பொழுது, அவ்வளவுதான். தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி இந்த ஆறு மாசம் வந்து பாத்தீங்க அப்படின்னா உத்தராயண காலம். அது வந்து தேவர்களுக்கு ஒரு நாள் பகல் பொழுதாகவும், இந்த ஆடி ஆடி மாசத்துல வரக்கூடிய ஒரு விசேஷங்கள்லாம் ஆடி அமாவாசை, ஆடியில வரக்கூடிய அந்த அமாவாசை ஆகப்பட்டது பித்ருக்களுக்கு உகந்த நாளாக பயன்படுகிறது. இறந்தவங்க முன்னோர்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா திதி கொடுக்கறது, தர்ப்பணம் கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை தரும். வாழ்க்கையில வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க ஒரு நல்ல ஒரு சந்தோஷத்தை பெறறதுக்கான ஒரு வழி வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பத்துல நிம்மதி இருக்கும், குடும்பத்துல சண்டை சச்சரவுகள் குறையும், பண வரவு செலவுகள் கூடும்.
ஒரு நிம்மதியா தூங்க கூட முடியல அப்படின்னு சொல்ற ஒரு நபர்களுக்கு வந்து நல்லா தூக்கம் வரும். அப்படிப்பட்ட இந்த பித்ருக்கள் வழிபாடு உங்களுக்கு ஒரு வகையில இந்த ஆடி மாசத்துல வர்றதுனால ஆடி அமாவாசை என்பது உங்களுக்கு மிக மிக ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு மாதமா அமையுது இந்த ஆடி மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு மேல. அப்ப உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஒன்பது கிரகங்கள், ஒன்பது கிரகமே இந்த சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் வந்து ஆஹ் உலகத்தில் உள்ள இன்பங்கள், ஆடம்பரமான வாழ்க்கை, பகட்டான வாழ்க்கை, வாழ்க்கையில இதுக்கெல்லாம் காரணமானவர் வந்து யாருன்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன். காம உணர்வுகள், ரசனை, அழகு, அழகிய பொருட்கள், பணம், ஆடை, ஆபரணம், இது எல்லாம் வாசனை திரவியங்கள், இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரனுடைய காரகம். அப்ப அந்த சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா சங்கீதம், பொழுதுபோக்கு, பள்ளி அறை சுகம், ராஜபோக வாழ்க்கை, இது எல்லாம் வந்து சுக்கிரனுடைய பணி. அப்ப அவர் வந்து நல்லா இருக்காரு, ஒரு ஜாதகத்துல சாதகமாக இருக்காரு அப்படின்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த சுக்கிரன் மட்டுமே இவ்வளவு ஒரு காரகரா இருக்காரு. அப்ப சுக்கிரன் வந்து பலவீனமான என்ன ஆகும்? நீரிழிவு நோய், அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா பால்வினை நோய், இந்த மாதிரி நோய்கள்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு சுக்கிரன் பலவீனமான வாய்ப்பு உண்டு. அதையும் தாண்டி இந்த சுக்கிரன் மட்டுமே இவ்வளவு ஒரு பணியை செய்கிறாரே, மற்ற கிரகங்களுடைய பணியெல்லாம் என்ன? மற்ற கிரகங்கள் எல்லா கிரகத்துக்குமே எல்லா வகையிலையும் பணிகள் உண்டு, வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். அதனுடைய கதிர்வீச்சுக்கள் அனைத்தும் நம்மளுடைய உடம்புல அப்படியே சேரும். அந்த சேரும் போது கிடைக்கக்கூடிய மாற்றங்கள் தான் தசாபுத்தி காலங்கள், கோச்சார காலங்கள், விதியினுடைய அம்சம். நம்ம பிறக்கும் போது விதியில எந்த கிரகங்கள்லாம் நல்லா அமைதா கெட்டு போய் அமைதாங்கிறது அது அவரவருடைய கர்ம வினையை பொறுத்து. போன ஜென்மத்துல என்ன கர்மம் எடுத்தங்கிறது நமக்கு தெரியாது. ஆனா இந்த ஜென்மத்துல இந்த பிறவியில நல்லது கெட்டது, இன்பங்கள் துன்பங்கள், கஷ்டம் நஷ்டம் எல்லாம் அனுபவிக்கிற வரைக்கும் நம்மளுடைய உடல்ல உயிரை நீடிக்க செய்வது சனி பகவானுடைய வேலை. அந்த சனி பகவான் ஒரு சில பரிகாரங்களை கொடுத்து, பரிகாரம் மூலியமா கஷ்டத்தை கொடுத்து, பரிகாரத்தை போய் செய்யும் பொழுது அந்த பாதிப்புல இருந்து நம்ம விடுபடுறதுக்கான ஒரு வழிவாய்ப்புகளை கிடைக்கும். ஒரு சுமையை குறைக்கக்கூடிய ஒரு வேலை தான் பரிகாரம். அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கன்னிராசி, கன்னிராசிக்கு இது வரைக்கும் இல்லாத ஒரு விடிவு காலம் வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு இடம் வாங்குறதுக்கு வாய்ப்பு, தங்கம் வாங்க வாய்ப்பு, பொண்ணு வாங்க வாய்ப்பு, இந்த மாதிரி அவங்க அவருடைய தகுதிக்கு தகுந்தாற் போல் ஒரு சில விஷயங்கள் நடக்கிறதுக்கான ஒரு வழி வாய்ப்புகள் கிடைக்கும். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா உத்திரம், ஹஸ்தம், சித்திரை மூன்று நட்சத்திரங்கள் உண்டு. உத்திர நட்சத்திரம் என்பது மூணு பாதம் வரும். உத்திர நட்சத்திரம் என்பது மூணு பாதம் வரும். உத்திரம், ஆமா, உத்திரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா உத்திர நட்சத்திரம் இதெல்லாம் வரும். ஆஹ் ஹஸ்த நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், மூன்று நட்சத்திரங்கள் உண்டு. இந்த மூன்று நட்சத்திரத்திலையுமே உத்திர நட்சத்திரம் என்பது சூரியனுடைய நட்சத்திரம். சூரியனுடைய தன்மை எந்த அளவுக்கு பிரதிபலிக்குமோ அந்த அளவுக்கு முன்னிலையில முதல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியன் தான். அந்த சூரியனை மையமா வச்சுதான் எல்லா கோள்களுமே இயங்குது. அப்படி இயங்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில ஏற்றத்தாழ்வுகள் எங்கெங்கே இருக்கோ அந்த ஏற்றத்தாழ்வுகள் எல்லாமே சரி பண்ணக்கூடியது அந்தந்த ஒரு கிரகத்தினுடைய அமைப்பு. எல்லாத்தையும் தாண்டி குலதெய்வ வழிபாடும் இருக்கு நமக்கு. குலதெய்வ வழிபாடு வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு நன்மையத்தே தருமே தவிர தீமையை தராது. தனக்குன்னு ஒரு விஷயத்தை ஏற்படுத்திக்கிட்ட ஒரு தெய்வம் குலதெய்வம். அப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த உத்திர நட்சத்திரத்துக்கு ஓரளவுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி நல்ல மாற்றத்தை தருவதற்கான வாய்ப்பு உண்டு. அடுத்து வந்து ஹஸ்த நட்சத்திரம் நான்கு பாதங்கள். ஹஸ்தம் என்பது சந்திரனுடைய நட்சத்திரம். இந்த சந்திரன் சுயசாரத்துல இருக்காரு அப்படின்னா அவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு மடங்கு பலனை தரும். இதே ரிஷப வீட்டுல சந்திரன் வந்து ரோஹிணி நட்சத்திரத்துல இருந்தா அது இருநூறு மடங்கு பலனை தரும். ஏன்னா அங்க உச்ச வீடு அது. அப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சந்திரன் வந்து வரும் பொழுது உங்களுடைய ராசியில இங்க கேது பகவான் இருக்கிறதுனால மனநிலை ஒரு பாதிப்புக்கு உள்ளாகிறதுக்கான ஒரு சில வாய்ப்புகள் கூட உண்டாகும். நிதானமான பேச்சு, நிதானமான செயல், நிதானமற்ற செயல்கள் செய்யக்கூடாது. இந்த ஒரு வழிவாய்ப்பு வழிவாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு ஒரு வகையில ஒரு நன்மையை தர்றதுக்கான வழிவாய்ப்பு உண்டு. கஷ்ட நட்சத்திரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சந்திரனுடைய நட்சத்திரமா இருந்தாலும் நல்ல நிலையில உள்ளது. குருவினுடைய பார்வையில் இருப்பதனால. சித்திரை நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம் என்பது செவ்வாயுடைய நட்சத்திரம். மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம் மூணுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா திருச்செந்தூர் வழிபாடு பண்ணுங்க. நீங்க உங்களுக்கு எந்த விதத்திலும் குறைபாடுகள் வரவே வராது. நீங்க திருச்செந்தூர் வியாழக்கிழமை புதன்கிழமை இரவு அங்கே போய் தங்கி வியாழக்கிழமை சாமி கும்பிட்டுட்டு வர்றீங்க அப்படின்னா பரிகாரத்துக்காக போறவங்களுடைய நிலை வேற. சும்மா சாதாரணமா போய் சாமி கும்பிட்டு வர்றவங்களுக்கு அந்த மாதிரி கும்பிட்டு வர்றீங்க அப்படின்னா குருவினுடைய அனுக்கிரகம் உங்களுக்கு கிடைக்கும், நல்ல வாய்ப்புகள் இருக்கும். இந்த சித்திரை நட்சத்திரத்துக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா வாய்ப்புகள் நல்லதா இருக்கு, பயன்படுத்துங்க. இந்த வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.